இந்த காணொளி ஏ ஐ உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே சில உச்சரிப்பு பிழையாக இருக்கலாம். காட்சிகள் பெரும்பாலும் பொருந்தி போகாது. இந்த கதையில் டெலிகினிசிஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு சேய்மை இயக்குதிறன் என்று தமிழில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சூப்பர் ஹியூமன் என்ற ஆங்கில சொல்லுக்கு மீ மனிதன் அல்லது அதிமனிதன் என்று தமிழில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நான் உனக்கு எந்த வகையில் ஒத்தாசை செய்யணும் என்று கேட்டான் பிரசாந்த். உன்னுடைய ஆற்றலாக உன்னில் பாதியாக என்னால் இருக்க முடியும். அதற்கு கைமாறாக எனக்கு மனித குருதி வேண்டும் என்றது சிவப்பு வேதாளம். நீ இரத்தக்காட்டேரி போல பேசுகிறாய் என்றான் பிரசாந்த். அடிப்படையில் நான் இரத்தக்காட்டேரி போலத்தான். ஆனால் எனக்கு கதிரவனின் வெளிச்சம் எந்த சிக்கலையும் கொடுக்காது என்றது சிவப்பு வேதாளம். என்னுடைய ஆற்றலாக நீ எப்படி இருப்பாய் என்று கேட்டான் பிரசாந்த். நான் சொல்வதை தெளிவாக கேட்டுக்கொள். இந்த சிவப்புக்கல்லான என்னை நீ விழுங்க வேண்டும். அதாவது அப்படி நீ என்னை விழுங்கிவிட்டால் என் ஆற்றல் உன் ஆற்றலாகும். அதற்கு கைமாறாக இந்த தமிழ்நாட்டின் மோசமான நபர்களின் குருதியை நீ எனக்கு கொடுக்க வேண்டும். அதாவது நீ மனித குருதியை குடிக்க வேண்டும் என்றது சிவப்பு வேதாளம். கெட்ட நபர்களின் குருதி மட்டும்தான் நீ ஏற்பாயா என்று கேட்டான் பிரசாந்த். ஆம், எனக்கு என்று சில விதிமுறைகள் உண்டு. நான் மனித குருதியை குடிப்பேன். ஆனால் அந்த குருதி ஒரு மோசமான நபரின் குருதியாக இருக்க வேண்டும் என்றது சிவப்பு வேதாளம். இன்னும் என்ன விதிமுறைகள் உன்னிடம் இருக்கின்றன என்று கேட்டான் பிரசாந்த். நீ எந்த சூழ்நிலையிலும் குழந்தைகளை காயப்படுத்தக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நல்ல மனம் உள்ள மனிதர்களை காயப்படுத்தக்கூடாது. இந்த விதிமுறைகளை நீ மீற நினைத்தால் உன்னை கொன்று விடுவேன் என்று சொன்னது சிவப்பு வேதாளம். நான் எப்படி ஒரு நபரை நல்லவன் கெட்டவன் என்று தரம் பிரித்துப் பார்க்க முடியும் என்று கேட்டான் பிரசாந்த். என் ஆற்றல் உனக்கு வந்ததும் உன்னால் மனிதர்களின் மனதை படிக்க முடியும். மேலும் நீ நல்ல மனிதன் ஒருவனை காயப்படுத்த முயன்றால் உன்னுள் இருக்கும் நான் உன்னை எச்சரிக்கை செய்வேன். அந்த எச்சரிக்கையை புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும் என்றது சிவப்பு வேதாளம். மனித ரத்தத்தை குடிக்கும் நீ எப்படி அறக்கோட்பாடுகளை கொண்டிருக்கிறாய் என்றான் பிரசாந்த். இந்த பேரண்டத்தில் உயிர்கள் என்பது அற்புதமான விஷயம். இந்த ஒட்டுமொத்த பேரண்டமும் தன்னை தானே தின்று அடுத்த கட்ட நிலைக்குப் போய்க் கொண்டிருந்தாலும் இதில் நல்ல பண்புகளை வளர்த்துக் கொண்டு தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் உயிர்களில் மனிதர்களும் முக்கியமானவர்கள். ஒரு நாள் இந்த பேரண்டத்தை அடையாளப்படுத்தும் வகையில் நல்ல பண்பு கொண்ட ஒரு மனிதன் உருவாகலாம். அதனால் நல்ல பண்பு கொண்ட மனிதர்களை காயப்படுத்த நான் விரும்பவில்லை என்றது சிவப்பு வேதாளம்.
அப்படியானால் ஒரு நல்ல பண்புகள் கொண்ட மனிதனுக்கு உன் ஆற்றலை நீ கொடுக்கலாமே என்று கேட்டான் பிரசாந்த். எனக்கு மனித ரத்தம் தேவை. ஒரு நல்ல மனிதன் அடுத்த மனிதனை காயப்படுத்தி எனக்கு மனித ரத்தத்தை கொடுக்க மாட்டான். அதனால் உன்னை போன்ற எந்த அறக்கோட்பாட்டையும் கடைபிடிக்காத நபர்களை நான் என் சேவகர்களாக தேர்வு செய்கிறேன் என்றது சிவப்பு வேதாளம். நீயும் மோசமான ஒரு உயிர்தான் என்றான் பிரசாந்த். ஆம், ஆனால் நான் உன்னை போன்ற ஆட்கள் அளவுக்கு மோசம் கிடையாது. உங்கள் தேவைக்காக நல்லவன் என்றோ மோசமானவன் என்றோ பார்க்க மாட்டீர்கள். நீங்கள் எல்லாவற்றையும் அழித்து அதில் குளிர்காயும் வகையினர் என்றது சிவப்பு வேதாளம். பிரசாந்துக்கு கோபம் வந்தது. இவனுடைய அகந்தையை அந்த சிவப்பு வேதாளம் தன் வார்த்தைகளால் தொட்டுவிட்டது. கோபப்படாதே, நான் உண்மையைத்தான் சொன்னேன். நீ உன் முதலாளிக்காக மூன்று கொலைகளைச் செய்திருக்கிறாய். இதுவரை நீ ஏழு பெண்களை ஏமாற்றியிருக்கிறாய். அப்பாவியான உன் தங்கையை வெறுத்து இருக்கிறாய். உன் சிறுவயதில் ஒரு முறை உன் தங்கை அவள் தாயிடம் சூடு வாங்கிக் கொண்டு உன் பின்னால் வந்து ஒளிந்து நின்றாள். ஆனால் நீ என்ன செய்தாய்? அவளின் தீ காயத்தில் ஓங்கி அடித்து அவளை விரட்டிவிட்டாய். அவள் மேலும் அழுது கொண்டே ஓடினாள். நீ அதற்காக ஒரு நாளும் வருந்தியது கிடையாது. அவளுக்கு அப்போது ஏழு வயதுதான் இருக்கும். நீ ஒரு கேவலமான பிறவி. உன் கேவலமான புத்தியை பார்க்க உன் தாய் உயிருடன் இல்லையே என்று சந்தோஷப்படு என்றது சிவப்பு வேதாளம். சிவப்பு வேதாளத்தின் இந்த வார்த்தைகள் பிரசாந்தை மிகவும் சீண்டின. ஆனால் அவனுக்கு தெரியும் இந்த சிவப்பு வேதாளத்தை தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று. இருந்தும் சிவப்பு வேதாளத்தின் வார்த்தைகள் இவனுடைய பழைய நினைவுகளை கிளறிவிட்டது. முதல் முறையாக அவன் உள்ளத்தில் அவன் தங்கையின் மீது ஒரு பரிதாப உணர்வு ஏற்பட்டது. நான் உன்னை எனக்குள்ளே ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டான் பிரசாந்த். உன்னை கொன்று உன் ரத்தத்தை குடிப்பேன். உன்னை போன்ற கேவலமான அதே நேரத்தில் எனக்கு பணிந்து போகும் வேறு நபருக்காக காத்திருப்பேன் என்று சொன்னது சிவப்பு வேதாளம். பிரசாந்த் மறு கேள்வி கேட்காமல் காற்றில் மிதந்து கொண்டிருந்த சிவப்புக் கல்லை கையால் பிடித்து வாயில் போட்டு விழுங்கினான். அடுத்த கணம் இந்த உலகமே அவனுக்கு மிக வித்தியாசமாகத் தெரிந்தது. அவனால் எல்லாவற்றையும் ஊடுருவி பார்க்க முடிந்தது. அவன் தன்னை ஒரு அதிமனிதனாக உணர்ந்தான். இப்போது உன் வல்லமை கூடியிருப்பதை நீ உணர்ந்திருப்பாய். உடனே ஒரு மோசமானவனைக் கண்டுபிடி. எனக்கு உடனே மனித குருதி வேண்டும் என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் அவன் தலைக்குள் கேட்டது. பிரசாந்த் நிலவறையை விட்டு வெளியேறி வீட்டை விட்டு வெளியே வந்தான். வானத்தில் விண்மீன்களின் கூட்டங்கள் மிகப் பிரகாசமாக அவன் கண்களுக்குத் தெரிந்தன. அவனால் அவன் வீட்டினுள்ளேயும் வெளியேயும் பல்வேறு சிறு உயிர்களின் இருப்பை மிக எளிதாக உணர முடிந்தது. அவன் உணர்வுகள் மேம்பட்டு விட்டதை அவன் தெளிவாக புரிந்து கொண்டான். நிலத்தையும் ஊடுருவி அவனால் பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு பொருளும் தனித்தனி அணுக்களால் ஆனது என்பதை தெளிவாக அவனால் பார்க்க முடிந்தது. இங்கே உள்ள அனைத்தும் ஆற்றலின் மாறுபட்ட நடன வடிவங்கள் என்பதையும் அவனால் உணர முடிந்தது.
இந்த உலகம் மிக மாறுபட்டதாகத் தெரிகிறது இல்லையா என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் பிரசாந்த் மூளையில் கேட்டது. ஆமா என்று சொன்ன பிரசாந்த் மெல்ல வீட்டை விட்டு மையசாலையை நோக்கி நடந்தான். இருளை அவன் பார்வை பொருட்படுத்தவில்லை. அவனால் எல்லாவற்றையும் தெளிவாக பார்க்க முடிந்தது. உடலில் ஏற்பட்ட உந்துதல் காரணமாக நிலத்தில் தன் காலை ஊன்றி தாவினான். அடுத்த நொடி காற்றில் உந்தி நூறு அடி தாண்டிப் போய் நின்றான் பிரசாந்த். என்னால் பறக்க முடியுமா என்று கேட்டான் பிரசாந்த். முடியாது, ஆனால் உன்னால் வெகு தூரம் தாவி போக முடியும் என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் அவன் மூளையில் கேட்டது. அடுத்த தாவலில் மையசாலைக்கு வந்து சேர்ந்திருந்தான். நடு இரவு என்பதால் மையசாலையில் ஆள் நடமாட்டம் இல்லை. ஆனால் கனரக வாகனங்கள் அவ்வப்போது சாலையின் இரண்டு திசையிலும் போனபடி இருந்தன. கனரக வாகனங்களின் இரும்பு பெட்டிகளில் என்ன இருக்கிறது என்று மிக எளிதாக பிரசாந்தின் பார்வை ஊடுருவி பார்த்தது. தார்ப்பாய் போர்த்திய கனரக வாகனங்களில் பெரும்பாலும் காய்கறிகள் எடுத்துச் செல்லப்பட்டன. இரும்பு பெட்டையை கொண்ட கனரக வாகனங்களில் இருசக்கர வாகனங்கள், இயந்திரங்கள் மற்றும் மகிழுந்துகள் ஏற்றி செல்லப்பட்டன. மெல்ல ஓமலூர் பக்கமாக நடந்தான் பிரசாந்த். அப்போது இரும்பு பெட்டி கொண்ட ஒரு கனரக வாகனம் அவனை கடந்து சென்றது. அந்த வாகனத்தின் இரும்பு பெட்டியை ஊடுருவி பார்த்தான் பிரசாந்த். அந்த பெட்டிக்குள் சில இளம் பெண்கள் கட்டி வைக்கப்பட்டிருந்தனர். உடனே பிரசாந்த் ஒரே தாவலாக அந்த வாகனத்தின் இரும்பு பெட்டியின் மீது போய் நின்றான். இந்த செயலால் அந்த வாகனம் தடுமாறியது மற்றும் பயங்கரமான சத்தம் ஏற்பட்டது. உடனே வாகன ஓட்டி அந்த வாகனத்தை சாலையின் ஓரத்தில் நிறுத்திவிட்டு சட்டென்று இறங்கி வந்து வாகனத்தின் பின்பக்கத்தில் பார்த்தான். இரும்பு பெட்டி கச்சிதமாக மூடியிருந்தது. அந்த வாகனத்தில் ஓட்டுநருடன் துணையாக பயணிக்கும் ஒருவனும் இருந்தான். அவனும் தன் கை துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வாகனத்தின் பின்பக்கம் வந்து நின்றான். கதவு மூடிதான் இருக்கிறது. சத்தம் எங்கிருந்து வந்தது என்று கேட்டான் துப்பாக்கி வைத்திருந்த நபர். தெரியலை என்றான் ஓட்டுநர். அதே நேரத்தில் அவர்கள் இருவரின் மனதையும் தொலை உணரும் சக்தி கொண்டு படித்தான் பிரசாந்த். இருவரும் செல்வந்தன் ஒருவனுக்கு பெண்களை கடத்தி கொடுக்கும் கடத்தல் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிந்து கொண்டான். இருவருமே மோசமான நபர்கள் என்பதை உணர்ந்த மறுகணம் துப்பாக்கி வைத்திருந்தவனை நோக்கி வேகமாக பாய்ந்து ஓங்கி ஒரு குத்து விட்டான் பிரசாந்த். துப்பாக்கி வைத்திருந்தவன் பதினைந்து அடி தள்ளி போய் விழுந்தான். அவன் விழுந்ததில் முதுகு எலும்பு முறிந்துவிட்டது. அவன் அப்படியே கிடந்தான். வாகன ஓட்டி சாலையின் குறுக்கே புகுந்து ஓடினான். ஒரே தாவலில் அவன் தோள்பட்டையின் இரண்டு பக்கமும் கால்களை ஊன்றி அவனை தரையில் தள்ளி தலையை பிடித்து பெயர்த்து எடுத்தான் பிரசாந்த். குருதி பீரிட்டு வெளியேறியது. அவன் தலையை தூக்கி எறிந்துவிட்டு அவன் உடலை தூக்கி பிடித்து அவன் குருதியை குடித்தான் பிரசாந்த். பிறகு அந்த உடலை தூக்கி எறிந்தான். அந்த உடல் சாலைக்கு அப்பால் போய் விழுந்தது. மீண்டும் ஒரே தாவலில் முதுகு உடைந்து கதறிக்கொண்டு கிடக்கும் துப்பாக்கி வைத்திருந்தவனிடம் வந்தான் பிரசாந்த். அவன் முகத்தில் ஓங்கி ஒரு குத்துவிட்டான். முகம் சிதைந்து தலை நசுங்கி நிலத்தில் அரை அடி இறங்கிவிட்டது.
அவன் கதறல் அடங்கிப் போனது. அவன் கழுத்தில் வாய் வைத்து கடித்து ரத்தத்தை குடித்தான் பிரசாந்த். உன் முகத்தை சிவப்பு முகமூடி கொண்டு மறைத்து விடுகிறேன். அந்த பெட்டியில் உள்ள பெண்களை விடுவித்துவிடு. உன் கைரேகை எதுவும் இங்கே பதிவாகவில்லை. மேலும் கண்காணிப்பு மறைகாணிகளின் கண்களுக்கு நீ தென்பட மாட்டாய் என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் பிரசாந்தின் மூளையில் கேட்டது. பிரசாந்த் அவன் ரத்தத்தை குடித்து முடித்தவுடனே பிரசாந்தின் முகத்தில் சிவப்பு முகமூடி உருவானது. முகம் மறைக்கப்பட்டது. பிறகு துப்பாக்கி வைத்திருந்தவனின் சட்டையிலிருந்து அலைபேசியை எடுத்தான். அதில் காவல்துறையினரை அழைத்து குரலை மாற்றிக்கொண்டு தகவல் சொன்னான் பிரசாந்த். பிறகு மெல்ல கனரக வாகனத்தின் பெட்டியை நெருங்கினான் பிரசாந்த். அதன் கதவை மெல்ல இழுத்தான். கதவு எளிதாக பிரிந்து வந்தது. உள்ளே ஐந்தாறு பெண்கள் பயந்தபடி இவனை நோக்கினார்கள். பயப்பட வேண்டாம், இன்னும் தேர்த்த நேரத்துல காவல்துறையினர் இங்கே வந்து விடுவார்கள். நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்று சொன்னான் பிரசாந்த். ஒரு பெண் கையெடுத்து கும்பிட்டாள். அது இவனுக்கு சங்கடத்தை தான் கொடுத்தது. நீ யார் என்று ஒரு பெண் கேட்டாள். நான் சிவப்பு வேதாளம் என்று சொல்லிவிட்டு ஒரே தாவலில் இருட்டில் மறைந்து போனான் பிரசாந்த். அடுத்த நாள் காலையில் தொலைக்காட்சி பெட்டியின் முன் பிரசாந்த் அமர்ந்திருந்தான். சிவப்பு வேதாளம் என்ற அதிநாயகன் ஒருவன் சேலத்தின் அருகில் பெண்களை மீட்டதாக சொல்லிச் செய்தி ஓடிக்கொண்டிருந்தது. உதவி செய்வதன் மூலம் நல்ல உணர்வு ஏற்படும் என்று இப்போதுதான் பிரசாந்துக்கு புரிந்தது. தன் தங்கையை பற்றி நினைவு அவனுக்கு வந்தது. ஏற்காட்டில் கட்டிக் கொடுக்கப்பட்ட தன் தங்கை சாந்தியை ஒருமுறை போய் பார்க்க வேண்டும் என்று அவனுக்குத் தோன்றியது. சிவப்பு வேதாளனின் குருதி வேட்டை தொடரும்.